Aruppukkottai அருகே டாரஸ் லாரி மோதி பெண் தூய்மை பணியாளர் உடல் நசுங்கி உயிரிழந்த சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. விவரங்களோடு நேரடிய செய்தியாளர் கணேஷ்குமார். கணேஷ்குமார், விவரம் என்ன?
தேவப்பிரியன், விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே பாலவநத்தம் கிராமத்தைச் சேர்ந்தவர் மூக்கம்மாள். இவர் ஊராட்சியினுடைய தூய்மை பணியாளராக பணிபுரிந்து வருகிறார். இன்று பணியை முடித்துக் கொண்டு வீடு திரும்புவதற்காக அருப்புக்கோட்டை சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த வளைவில் சென்று கொண்டிருந்த போது பின்னால் இருந்து வந்த கிராவல் மண் ஏற்றி வந்த டிப்பர் லாரி அலட்சியமாக வந்திருக்கிறது. அதிவேகமாகவும் அலட்சியமாகவும் அந்த முக்கில் திரும்பிய போது எதிர்பாராத விதமாக மூக்கம்மாள் மீது பின்பக்க டயர் ஏறி இறங்கியதில் அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். விபத்தை ஏற்படுத்தியது கூட தெரியாமல் அந்த லாரி வேகமாக சென்றது. இதனைத் தொடர்ந்து அங்கிருந்த பொதுமக்கள் லாரியை நிறுத்தியிருக்கிறார்கள். தொடர்ந்து காவல்துறையினர் வருவதற்கு முன்பாகவே அந்த லாரி ஓட்டுநர் வேகமாக அந்த லாரியை எடுத்து சென்றிருக்கிறார். இந்த விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் என்பது தற்போது வெளியாகி வெறும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக லாரி ஓட்டுநரை தேடும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். விபத்து ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் சென்றிருக்கக்கூடிய இந்த சம்பவம் என்பது பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இந்த சாலை எப்பொழுதுமே குறுகலான சாலையாக இருக்கிறது. எனவே இந்த சாலையை ஆக்கிரமிப்பை அகற்றி விரிவுபடுத்த வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது. இந்த பகுதியில் அதிகமாக சரக்கு வாகனம் மற்றும் டிப்பர் லாரிகள் அதிக அளவில் வேகமாக வந்து திரும்புவது வழக்கமாகவே இருந்து வருவதன் காரணமாக இது போன்ற விபத்தை தடுப்பதற்கு ஆக்கிரமிப்புகளை அகற்றி சாலையை விரிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் தற்போது வலுவாக எழுந்திருக்கிறது. தேவப்பிரியன்.
விரிவான தகவலுக்கு நன்றி கணேஷ்குமார்.